இல்ல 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 வீடியோ ஆதாரம் பார்த்தமே அவர் பதறிட்டு ஓடுறாரு அவர் கண்ணாடிய கூட எடுத்துட்டு போகாம ஓடுறாரு பதறாரு மீடியா மணி பதற பேசுறாரு அது இருநூறு கோடி ரூபாய் கொலை அடிச்சார்ல எழுநூறு கோடி ரூபாய் கொலை அடிச்சாருல்ல அப்படின்னா எதுவும் நடக்கல சார் சும்மா கோழியை போட்டுட்டு இருக்காங்க இல்லையே ஆதாரப்பூர்வமா இருக்குதுன்றாங்க நீதிமன்றத்துல விசாரணை அப்புறம் வருது

இப்ப நான் என்ன கேட்கறேன்னா நீ எவ்வளவு நாளும் கொள்ளையடி என்ன நீ சர்க்கார் படத்தை திருடி நீங்க ஒரு அப்பாவி டேரக்டர் திரு பணத்தை கதையை திருடி பணம் எடுத்தீங்க அவன் அவன் வயிற்றுல எடுத்தீங்க அதுக்கு என்னப்பா வந்து இப்ப என்னது அடுத்து ஒவ்வொருத்தனத்தையும் ஒவ்வொரு ப்ரொடியூசர்கிட்டயா போய் அடிச்சு புரிஞ்சு பணத்தை படத்தை வாங்குறீங்க ஆமா என்ன அந்த நியூஸ் எல்லாம் போட மாட்டேங்கிறீங்க என்னன்னா வேணும் நீ ஏறா என்ன வேணா நீ நீறா என்னால பண்ண முடியும் முடியும்னால இவன் திமரா பேசுறீங்களா திமரா அந்த நியூஸ் எல்லாம் போட போட முடியாது என்னால பண்ண முடியும்னா நீ ஏன்னா ஒரு கேள்வம் ஆரம்பிச்சு நீ போடறா பாப்போம் ஆம்பளியா இருந்தா நீ ஒரு சேனல் நீ ஆம்பளதானா டே நீ ஆம்பளை ஆம்பளதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சேனல் ஆரம்பிச்சம்டா இருபத்தஞ்சு இருபத்தி வருஷமா நான் சேனல் நடத்திட்டு இருக்கேன் சரியா அம்பதுக்கு மேற்பட்ட சேனல் என்கிட்ட இருக்கு ஓன் சேட்டலைட் இருக்கு நீ இருந்தா இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரு

அந்த வாட்ச்மேனுக்கு இருக்க மயரை கூட உன்னால கொடுக்க முடியாது நீங்க ஒரு ஆளு ஒரு ரூபா போன வச்சுக்கிட்டு ஈராயிரம் ஆயிரம் இந்த ஒன்னாயிரம் ரூபா போனை வச்சுக்கிட்டு அந்த நீ பேசிட்டு இருக்க பாத்தியா இதெல்லாம் நாங்க போட்ட பிச்சை இந்த நெட்ஒர்க் எல்லாம் குறைச்சது எங்க

முன்னாடி சொன்னடிப்பேன் உன்னால முடிஞ்சா நிரூபிச்சு காட்டு அண்ணே ஆம்பளை யாரும் தான் நிரூபிச்சு காட்டு பொட்டத்தனமா இந்த போன்ல கத்துற வேலை வேணா பொட்டத்தனமா இல்ல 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 இங்க வர்றா பொட்டத்தனமா இந்த போன்ல கத்துற வேலை வேணா நீ ஆம்பளையா இருந்தா சன் டிவி டவர்ஸ் முன்னாடி வா சன் ஆபீஸ் உள்ள வா

ஒரு லட்சக்கெல்லாம் கொள்ளீங்க லட்சம் கோடில கொள்ளடிச்சீங்க லட்சம் கோடி கொள்ளடிச்சாங்களே கனிமொழி அம்மா கனிமொழி அக்கா லட்சம் கோடி கொள்ளடிச்சாங்களே குடும்பம் தானே கூட்டு கலவாணி குடும்பம் தானே சரி என்ன பண்ணுங்க வச்சுக்க சொல்லு அதே போல இப்ப வந்து திருட்டு கேபிள் திமுக சொல்லு திருட்டு கேபிள் திமுக நாங்க ட்ரெண்டிங் ஆகும் நீ பாரு அதை சட்டவிரோத பிஎஸ்என்எல் இணைப்பு முறைகேடு வழக்கில் குற்றம்சாட்டப்பட்ட தயாநிதி தயாநிதிமாறன் உட்பட ஏழு பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டன தன்னை ஒழிக்கவே இந்த வழக்கு தொடர்ந்திருப்பதாக கலாநிதிமாறன் பதற்றத்துடனும் பதை பதிப்புடனும் நீதிமன்றத்தில் பதிலளித்தாா் மத்திய துறை அமைச்சராக இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை தயாநிதி மாறன் பதவி வகித்தபோது தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தன்னுடைய சகோதரர் கலாநிதி மாறனுக்கு சொந்தமான சன் டிவிக்கு சென்னை பி எஸ் என் எலின் அதிவிரைவு தொலைபேசியின் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இணைப்புகளை முறைகேடாக வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது இந்த வழக்கு சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஆர் வசந்தி முன் புதன்கிழமை விசாரணைக்கு வந்தது அப்போது கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் உள்பட குற்றம் சாட்டப்பட்ட ஏழு பேரும் நேரில் ஆஜராகினர் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முதல் நபரான சென்னை பி பொது மேலாளராக இருந்த கே பி பிரம்மதத்தன் தமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் தெரியாது என்றும் மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகத்திலிருந்து வந்த கடிதத்தின் அடிப்படையிலேயே இணைப்புகளை வழங்கியதாக கூறினார் இவரைத் தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட இரண்டாவது நபரான சென்னை பி எஸ் நிறுவனத்தின் முன்னாள் துணை பொது மேலாளர் வேலுச்சாமி துறை ரீதியிலான அனுமதியை பெற்று தொலைபேசி இணைப்பு கொடுக்கப்பட்டதாகவும் தன்னிச்சையாக இந்த விவகாரத்தில் தாம் முடிவெடுக்கவில்லை என்றும் கூறினார் குற்றம் சாட்டப்பட்ட மூன்றாவது நபரான தயாநிதி மாறன் பதைபதைப்புடன் தனது பதிலை தொடங்கினார் அப்போது அதிவேக தொலைபேசி இணைப்புகளை தன் பணி நிமித்தமாக மட்டுமே பயன்படுத்தியதாகவும் இணைப்பை பெற தாம் தகுதியற்றவன் என்பதை நிரூபிக்க சிபிஐ எந்த சான்றையும் சமர்ப்பிக்கவில்லை என கூறியபோது பதற்றமடைந்தார் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஏழாவது நபரான சன் டிவி குழுமத்தின் தலைவர் கலாநிதி மாறன் தமக்கு எதிராக ஆறாயிரம் பக்கங்கள் அடங்கிய குற்றப்பத்திரிகையும் நூற்றி இருபது சாட்சிகள் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆனால் தனது பெயரை ஒரு இடத்தில் கூட ஒருவரும் குறிப்பிடவில்லை என தமிழிலும் ஆங்கிலத்திலும் பதற்றத்தினால் ஏற்படும் தடுமாற்றத்துடன் கலாநிதி மாறன் தெரிவித்தார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டிலிருந்து டிவி சேனல் நடத்தி வருவதாகவும் தனது தம்பி தயாநிதிமாறனுக்கு கொடுக்கப்பட்ட கனெக்ஷன்களை பெற்றுத்தான் டிவி நடத்த வேண்டும் என்ற அவசியம் தமக்கு இல்லை எனவும் மீண்டும் மீண்டும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் மாறன் கூறிக்கொண்டே இருந்தார் அப்போது தன்னுடைய மூக்கு கண்ணாடியை கழற்றி மேசை மீது கலாநிதி மாறன் வைத்தார் இதனை மறந்து குற்றப்பத்திரிகையை கண்ணாடி இல்லாமல் படிக்க முயன்று போனார் தன்னை ஒழிக்க வேண்டும் சன் டிவியின் பெயரை கெடுக்க வேண்டும் என இறுதி நேரத்தில் அவசர அவசரமாக தனது பெயரை குற்றப்பத்திரிகையில் சேர்த்திருப்பதாகவும் கலாநிதி மாறன் பதிலளித்த போது பதறினார் ஒரு கட்டத்தில் பதற்றத்தின் உச்சிக்கே சென்ற சன் டிவி குழுவ தலைவர் கலாநிதி மாறன் தன்னை துன்புறுத்தவே வழக்கு பதிந்துள்ளதாகவும் இதை நீதிமன்றம் கருத்தில் கொள்ள வேண்டும் ஆவணங்களை பாருங்கள் ஆவணங்களை பாருங்கள் அதில் ஒன்றுமே இல்லை மேடம் அனுமானமாக இருக்கிறது மை நிரபராதி நிரபராதி என கூறி மிகுந்த பதற்றத்துடன் மாறன் தனது பதிலை முடித்துக் கொண்டார் ஏழு பேருக்கும் எதிராக கூட்டுச்சதி போலி ஆவணங்கள் தயாரித்தல் குற்றத்திற்கு உடந்தையாக இருத்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்படுவதாகவும் மேலும் மாறன் மற்றும் பி அதிகாரிகள் மீது நம்பிக்கை மோசடி ஊழல் தடுப்பு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சேர்த்து பதிவு செய்யப்படுவதாகவும் ஆணையிட்டாா் வழக்கினுடைய விசாரணை சாட்சி வருகிற பத்தொன்பதாம் தேதி தொடங்க இருக்கிறது